அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக ஆறாவது மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டியிருக்கிறார். அவருக்கே மகிமையும் துதியும் ஸ்தோத்திரமும் உண்டாவதாக. தொடர்ந்து இந்த நாளிலே நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், கடன் பிரச்சனையில அநேக குடும்பம் சிக்கி கொண்டிருக்கிறது. அந்த கடனை திருப்பி கொடுக்க முடியாத சூழ்நிலையும் காணப்படுகிறது. ஆண்டவராகிய தேவன் அவருடைய இரக்கத்தினால எப்படியாவது இந்த கடன் பிரச்சனை சிக்கி இருக்கிறவங்களுக்கு ஆண்டவர் விடுதலை பண்ணும்படியாக, கடன் கொடுத்தவங்க கொஞ்சம் இரக்கம் பாராட்டும்படியாக, வாங்கின கடத்தை திரும்ப கொடுக்கும்படியாக நாம் ஜெபிப்போம். இந்த கடனால அநேகர் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. உங்களுக்கு தெரிந்தவங்க, ஒருவேளை நீங்களே பாதிக்கப்பட்டிருந்தா நல்ல ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா எப்படியாவது ஒரு விதத்துல உங்களுக்கு நன்மை செய்வார். சோர்ந்து போகாதீங்க. வசனங்களை அறிக்கை பண்ணுங்க. நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்ற வார்த்தையை விசுவாசித்து அறிக்கை பண்ணி ஜெபிங்க. கர்த்தர் அப்படியே அந்த வசனத்தின்படி உங்களை மாற்றுவாராக. இந்த நாளிலும் இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் இரண்டாவது வசனம். நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்க நியமித்தபடியால் உங்களுக்காக தேவ வைராக்கியமான வைராக்கியம் கொண்டிருக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து திருச்சபையில் இருக்கிற விசுவாசிகளை பார்த்து அவர் சொல்கிறார். இந்த கொரிந்து சபையில் இருக்கிற விசுவாசிங்க கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு கற்புள்ள கன்னிகையாக நியமிக்கப்பட்டவர்கள். ஆகவே அவர் வைராக்கியம் கொண்டிருக்கிறார். எப்படி ஒரு நிச்சயிக்கப்பட்ட பெற்றோர் அந்த திருமணம் வர்ற வரையும் அந்த பெண்ணை எப்படி பாதுகாத்து ரொம்ப கேர் பண்ணி நடத்துறாங்களோ, அதே போல அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த கொரிந்து திருச்சபையில் இருக்கிற விசுவாசிகளை ரொம்ப கேர் பண்ணி அவர் நடத்துறாரு. இந்த கொரிந்து பட்டணத்தில் இருக்கிற விசுவாசிகளை சில கள்ள உபதேசக்காரர்கள், கள்ள போதகர்கள் வந்து குழப்புறாங்க. நீங்க எந்த கிறிஸ்துவை பெற்றீங்க, நீங்க எந்த ஆவியை பெற்றுங்க, இப்படி சில காரியத்தை சொல்லி அவங்கள குழப்புறாங்க. ஆகவேதான் பவுல் தன்னை தாழ்த்தி அவர் எழுதுகிறார். இதுல இன்னொரு காரியத்தையும் மென்ஷன் பண்ணி அவர் எழுதுறாரு.
ஆஹ் ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரத்துல மூணாம் வசனத்துல, ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு ஒரு பயம் காணப்படுது. எப்படி ஏவாள சர்ப்பம் தந்திரமாய் ஆண்டவருடைய அந்த அரவணைப்புல இருந்து ஆண்டவருடைய பாதுகாப்புல இருந்து விலகு பண்ணிச்சோ, அதே போல இந்த கொரிந்து மக்களும் விலகிருவாங்களோ என்று சொல்லி பயக்கு பயப்படுறேன் அப்படின்னு பயந்திருக்கிறேன்னு சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய தேவன் கிருபையா நம்மளை ரட்சித்து நல்ல ஒரு திருச்சபையில நல்ல ஒரு மேய்ப்பன் கையில நம்மளை வச்சிருக்கிறாரு. ஆண்டவருடைய வருகை பரியந்தும் கிறிஸ்துவினுடைய உண்மை நின்று நம்ம விலகக்கூடாது. இந்த கடைசி காலகட்டத்துல, இந்த குழப்பமான காலகட்டத்துல சிலர் பக்க வழியா வந்து நம்மளை குழப்புவாங்க. அது என்ன இது என்னம்பாங்க. நம்ம தெரிந்தா பேசுவது நலம், இல்லாவிட்டா நம்ம அமைதியா இருப்பது தான் நலம். ஆகவேதான் வேதத்தை தினமும் வாசிக்கணும், நல்ல ஜெபம் பண்ணணும், கிறிஸ்துவுக்கும் நமக்கும் நல்ல உறவு இருக்கணும். ஏன்னா நீங்களும் நானும் ஒரு கற்புள்ள கன்னிகை என்பதை மறந்துடக்கூடாது. இயேசு கிறிஸ்துவின் வருகையின் போது அந்த வருகைக்கு செல்கிறவர்கள் என்பதை மறந்துடக்கூடாது. எனவே நம்முடைய வாழ்க்கையில எந்த தவறான உபதேசத்துக்கு, தவறான போதனைக்கு, தவறான வழியில, தவறான ஆலோசனையில பேரக்கூடாது. அப்படி போவோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில மிகவும் சிரமம் ஏற்படும். நம்மளே குழம்பி போயிருவோம், எது உண்மை சொல்லி தெரியாது. எனவே கர்த்தர் உங்களை எப்படி ரட்சித்தாரோ அந்த ரட்சிப்பின் நோக்கத்தை புரிந்து கொண்டு அவருடைய வருகைக்காக நாமும் நம்முடைய குடும்பமும் ஆயத்தமாவோம், ஆயத்தப்படுவோம், ஆயத்தப்படுத்துவோம். அவருடைய வருகையை எதிர்பார்த்து கொண்டிருப்போம். நம்முடைய வாழ்க்கையில எல்லா குழப்பத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னால் வேத வசனத்தை நன்றாக வாசிக்கணும், ஆராயணும். இந்த வேத வசனத்தின்படி நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய கிரியை இருக்குமானால் நிச்சயமாய் நம்மளை யாராலும் வீழ்த்த முடியாது. சிலர் பக்க வழியா வந்து கொரிந்து சபையை அவங்க ஆஹ், சிலர் பக்க வழியா வந்து சில கள்ள போதக பக்க வழியா வந்து குழப்பினப்படியாதான் அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்களை எச்சரித்து, அவர்களை கண்டித்து, அவர்களை உணர்த்தி எழுதுகிறார். எனவே நாமும் நிற்கிற நாம் விழாதபடி எச்சரிக்கையா இருப்போம். கிறிஸ்துவினுடைய உண்மையில நாம் நடப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அப்போஸ்தலனாகிய பவுலுக்குள்ள அந்த கொரிந்து சபையாரை குறித்து ஒரு வைராக்கியம் இருந்தது. ஆண்டவரே, ஆண்டவரே ஸ்தோத்திரம். நாங்களும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் அநேக மக்களுக்காக வைராக்கியத்தோடு செயல்பட, ஆண்டவரே ஸ்தோத்திரம், உம்முடைய வருகைக்கு ஒவ்வொருவரும் ஆயத்தப்படுவதற்கு கர்த்தர் உதவி செய்வீராக. குறிப்பாக ஆண்டவர் பிறந்த நாள், திருமண நாளை நினைவுகூர்கிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில அறியாதும் எட்டாதுமான பெரிய காரியங்களை செய்வீராக. பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் கர்த்தர் மேன்மையாக வைப்பாராக என்று ஜெபிக்கிறேன். கடன் பிரச்சனையில் உள்ளவங்களுக்கு கர்த்தர் கடனை அடைப்பதற்கு நிர்வாகத்திறனை கொடுப்பீராக. இந்த நாள்ல அதிகமாக ஜெபிக்கிறவர்களை எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. இந்த காலை மன்னா நேயர்களுடைய விருப்பத்தை வாஞ்சையை கர்த்தர் நிறைவேற்றுவீராக. தேவ கரம் எங்களோடு இருந்து ஆளுகை செய்யட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.